அனைவருக்கும் இனிய புதன்கிழமை காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் திகழ வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் உள்ள துன்பங்கள் விலகி இன்பங்கள் தழைக்க இறைவனுடைய அருள் கிட்ட வேண்டும் என வேண்டிக் கொண்டு கோயிலுக்கு புறப்பட முன் சில வார்த்தைகள் கூறலாம் என்று நினைக்கிறேன். இன்று நான் முன்பு குடியிருந்த ஊரில் கோயில் பிள்ளையார், கற்பக பிள்ளையாருடைய தேர் திருவிழா. உங்களுக்கு தெரியும், இன்றுதான் நயினாதீவு நாகபூசணி அம்மனுக்கும் தேர் திருவிழா. ஆனால் நான் நேற்று அங்கு போய் வந்தபடியால் இன்று ஊர் கோயிலுக்கு போவதற்கு வழிகட்டி நிற்கிறேன். எனக்கு பிள்ளையாரண்டா இயற்கையிலே கொஞ்சம் கூட விருப்பம் கூடத்தான். எனவே அங்கே போவதை நான் கடைசியாக கடமை புரிந்த இடமும் அதுதான். நான் தினமும் அவரை வழிபட்டுட்டு தான் பாடசாலைக்கு, பக்கத்தில் உள்ள பாடசாலைக்கு போவேன். எனவே அந்த நீண்ட காலம் அவரோட பிள்ளையாரையே பார்த்து பார்த்து காலமே என்னுடைய மனதிலே பதிந்த ஒரு தெய்வம், ஆழ பதிந்த தெய்வம். எனவே வெளிக்கிட்டு நிற்கின்றேன். ஓட்டோவுக்கு சொல்லியாச்சு, நடக்க இயலாது. நேற்று கொஞ்சம் கோயில் வீதிகளில் நடந்து தெரிந்தது. நயினாதீவில் எப்படி நடந்தேன் என்று எனக்கே தெரியாது. வீட்டிலேயே நொண்டி நொண்டி நடக்கிறது. ஆனால் அங்கே எப்படி நடந்தேன், அந்த சக்தி எப்படி கிடைத்தது? உண்மையிலே அது சக்தியை கும்பிட போனதால் அந்த சக்தியே அந்த சக்தி தான் என் கால் பாதங்களுக்கு, இந்த மூட்டுக்களுக்கு எல்லாம். உண்மையிலே ஒரு வேலையும் செய்ய இயலாமல் சும்மா அந்த வீடியோ போட மட்டும்தான் இயலும். இந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை கழியுது. ஆனால் தெய்வத்தினுடைய சக்தி வரும்போது உடம்புக்கு அப்படியே ஒரு இளம் ஒரு சக்தி ஒன்று உடம்புக்கு வரும். இப்பவும் அப்படித்தான். காலமே கொஞ்சம் முழங்கால் நோற மாதிரி இருந்தது. நேற்று நடந்தது. கொஞ்சம் பாதங்களில் கொஞ்சம் நோத்தான், வெயில்களும் சுட்டது நேற்று தலையில். ஆனாலும் இன்றைக்கு பிள்ளையாரிட போகிறன்ற உடனே ஒரு சந்தோஷம். அதை வீட்டு தேங்காயும் ஒன்று எடுத்து வச்சிருக்கு. எங்களோட வீட்டு தேங்காய் கொண்டே தேருக்கு முன்னால் உடைக்க வேண்டுமென்ற ஒரு ஆசை. எனவே எடுத்து காலமே உரித்து வச்சிருக்கு. இன்னும் சில நொ நொடிகளிலே ஓட்டோ வந்துடும். இப்போ வரக்கு முதல் ஒரு பதிவு போடலாம்னு நினைத்தேன். என்னுடைய வீடியோக்கள் நல்லா இருக்கும், இடைக்கால ஆட்களுக்கு நன்றாக பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். நல்ல பாட்டுகள், உண்மையிலேயே நல்ல பாட்டுகள். ஆனால் என்னுடைய வயதுக்கு பொருத்தமில்லாத பாட்டுகள். ஆனால் கலைக்குத்தான் வயது இல்லையே, கற்பனைக்கு வயது இல்லையே, உடம்புக்கு தானே வயது, உள்ளத்துக்கு வயது இல்லையே. இந்த கற்பனா சக்தி வந்து விண்ணை விண்ணை தொடும், எல்லா கண்டங்களுக்கும் போகும். அதுக்கு விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் தேவையில்லை. கற்பனா சக்தி எங்கேயும் போகும். அந்த கற்பனா சக்தியைத்தான் கடவுள் எனக்கும் தந்திருக்கிறார். என்னுடைய பிறப்பு நம்பரும் அப்படித்தான். கற்பனையும் கலையும் சேர்ந்த நம்பர் தான் என்னுடைய பிறந்த திகதி. ரெண்டு நம்பர் கூட்டினால் ஆறு நம்பர். ரெண்டு நம்பர் சந்திரனுக்குரியது, கற்பனைக்குரியது. ஆறு நம்பர் சுக்கிரன், வெள்ளிக்குரியது. அவர்தான் காதல் தெய்வம், கலைகளுக்குரிய தெய்வம். எனவே இயல்பாகவே எனக்கு அது கடவுள் தந்த கொடை.
இன்னும் இவ்வளோ காலம் நான் வாழ்வேனோ எனக்கு தெரியாது. மனித வாழ்க்கை இல்லாற்ற வாழ்க்கையும் இப்போ கடவுளின் கேள்விக்குறிதான். ஆனால் இருக்கின்றவரை யாருக்கும் தீங்கு செய்யாமல் நல்லவராக, மனச்சாட்சிக்கு நல்லவராக வாழ வேண்டும். மனச்சாட்சிக்கு நல்லவராக வாழும்போது சிலவில் வெளியில் உள்ளவர் சில பேருக்கு அது பிடிக்காதவர்களாகவும் இருக்கலாம். கருத்துக்களை வெளியில் சொல்வதால் யதார்த்தவாதி வெகுசன விரோதி, இதற்காக எல்லாம் கவலைப்பட முடியாது. ஆண்டவனுக்கு மட்டும் நாம் பதில் சொல்ல தயாராக இருக்க வேண்டும். அதற்கு இந்த மனச்சாட்சி என்று ஒன்று இருக்கிறது, அதுக்கு சரியாக நடந்தால் போதும். சரி, நன்றி. மீண்டும் காலை வணக்கம். உங்களுடைய ஆதரவு வேண்டும். எனது வீடியோக்களை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரும். இனி யூ இந்த இந்த மாதம் இருபத்தஞ்சிலேருந்து கடும் சட்டம் வருகிறதாம் யூடியூப்பில். எனவே மோனிடேஷன் கிடைப்பதெல்லாம் மிக கஷ்டம் என்று சொல்லுகிறார்கள். என்னவோ பார்ப்போம். அது கிடைக்காவிட்டா என்ன செய்கிறது? உயிரை விடுகிறதா? அதுக்காக இல்லையே. மறுபடியும் ஏதோ அறிவு சம்பந்தப்பட்ட வீடியோக்களை போடுவேன், சினிமாவுகளை தவிர்த்து விட்டு. இதிலே தோல்வி கிடைத்தா என்ன செய்வது? பார்ப்போம் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.